அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கும் நமக்கும் கடும் மோதல் போக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் வங்கதேசமும் தற்போது நம்ம சீண்டி பார்க்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாங்க. இதன் விளைவு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு பேராபத்தாக முடியலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபடக்கூடிய பட்சத்தில் பாகிஸ்தானிடம் இருபத்தி நான்கு போர் விமானங்களை வாங்கக்கூடிய வங்கதேசம் ஜே எஃப் செவன்டீனை பின்னணி குறித்து பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. இது குறித்து முழுமையான தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாகிஸ்தானுக்கும் நமக்கும் கடும் மோதல் போக்கு ஏற்பட்டிருக்குங்க. அதே மாதிரி வங்கதேசமும் தற்போது நம்ம சீண்டி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தாங்க பாகிஸ்தானிடமிருந்து வங்கதேசம் நானூறு மில்லியன் முதல் எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பீட்டில் பதினாறு முதல் இருபத்தி நான்கு J F seven seventeen Thunder Block third எனும் போர் விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானங்கள் என்பது என்ன, இதனால இந்தியாவுக்கு எப்படி பிரச்சனை வரும் அப்படிங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பயங்கரவாதிகளை வளர்த்து விடக்கூடிய பாகிஸ்தான் நமக்கும் எப்போதுமே எதிரியாகத்தான் இருக்காங்க. சமீபத்துல தான் நம்மளுடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில யுத்தம் நடந்து முடிஞ்சது. அதே மாதிரி இன்னொரு புறம் இருக்கக்கூடிய வங்கதேசம் நம்ம நாட்டை தொடர்ந்து சீண்டி வந்துட்டு இருக்காங்க. வங்கதேசத்துல கடந்த ஆண்டு நடந்த மாணவர்கள் வன்முறையை தொடர்ந்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து ஷேக் ஹசீனா நம்மளுடைய நாட்டுல தஞ்சமடைந்திருந்தாங்க. அதன் பிறகு வங்கதேசத்துல இடைக்கால அரசு அமைந்திருந்தது. அதன் தலைமை ஆலோசகராக முகமது யூனஸ் செயல்பட்டு வருகிறார். முகமது யூனஸ் பொறுப்பேற்றது முதல் நம்மளுடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையேயான உறவு வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மோசமாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லையில தேவையில்லாத பதற்றமும் ஏற்பட்டிருக்கிறதுங்க. இந்த நிலையில தான் தற்போது பாகிஸ்தானும் நான் தன்னுடைய நிலையில வந்து வங்கதேசமும் இணைந்து செயல்பட தொடங்கியிருக்காங்க. சமீபத்தில் துபாயில் விமான கண்காட்சி நடந்தது. இந்த கண்காட்சியின் போது தனது நட்பு நாடுகளுக்கு J F seventeen Thunder Block third போர் விமானங்களை விற்பனை செய்வதாக பாகிஸ்தான் அறிவித்திருந்தாங்க. அதன்படி இந்த போர் விமானங்களை வங்கதேசம் வாங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதாவது நானூறு மில்லியன் முதல் எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பீட்டில் பதினாறு முதல் இருபத்தி நான்கு போர் விமானங்களை பாகிஸ்தானிடமிருந்து வங்கதேசம் வாங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுது. இது நடக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தோம்னா வங்கதேசத்தினுடைய வரலாற்றில் அதிகபட்ச போர் விமான கொள்முதல் இதுவே அப்படின்னு கூட சொல்லலாங்க. தற்போது வங்கதேசத்தின் விமானப்படை பலவீனமாகவே இருக்கு. வங்கதேசம் தன்னுடைய பழைய F seven B G M G MiG twenty nine போர் விமானங்கள், எஃப் ஒன் தேர்ட்டி பயிற்சி விமானங்களை தான் நவீனப்படுத்தி வந்துட்டுருக்காங்க. இந்த நவீன தொழில்நுட்பம் கொண்ட விமானங்கள் வங்கதேசத்திடம் கிடையாது. இதற்கிடையில தான் ரெண்டாயிரத்தி முப்பதாவது ஆண்டுக்குள்ள வங்கதேசம் தனது விமானப்படையை பலப்படுத்தும் திட்டத்தை முன் வச்சிருக்காங்க. இதனால வங்கதேசம் பாகிஸ்தானிடமிருந்து புதிய போர் விமானங்களை வாங்க அதிக வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் விமானங்களை வாங்கும்போது அதிகப்படியான நிதி செலவு ஏற்படும். ஆனால் வங்கதேசத்தின் பொருளாதாரம் சிறப்பாக இல்லை, மந்த நிலையில தான் இருக்கிறது. இதனால விலை குறைந்த அதே நேரத்தில் தொழில்நுட்பத்தில் ஓரளவு மேம்பட்ட விமானங்களை வாங்க திட்டமிட்டிருக்காங்க. அதன்படி J F seventeen Thunder Black ரக போர் விமானம் வங்கதேசத்தை கவர்ந்திருக்கிறது. இதனால வங்கதேசம் J F seventeen Thunder Black third ரக போர் விமானங்களை பாகிஸ்தானிடமிருந்து வாங்க அதிக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த J F seventeen Thunder Black third போர் விமானம் அப்படிங்கிறது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தலைமுறையை சேர்ந்தது. இது பாகிஸ்தான் சீனாவின் கூட்டு தயாரிப்பாகும் அப்படின்னு சொல்லலாம். மார்க் ஒன் பாயிண்ட் எயிட் வேகத்தில் செல்லக்கூடியது. வானில் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு உயரம் வரை பறந்து செல்லும் தன்மை கொண்டது. K L J seventy seven A ஏசா ரோடரில் இயங்கும் மல்டி ரோல் விமான இது ஒன்பதாயிரம் கிலோ எரிபொருள் டேங்க் கொண்டிருக்கிறது. மொத்தம் பதினான்கு புள்ளி முன்னூற்றி இருபத்தி ஆறு மீட்டர் நீளம் கொண்ட இந்த விமானத்தின் இறக்கைகள் ஒன்பது புள்ளி நாற்பத்தி நான்கு மீட்டர் ஆகும். இந்த விமானத்தின் உயரம் நான்கு புள்ளி ஐம்பத்தி ஏழு மீட்டர் ஆகும். அதிகபட்சமாக பதிமூணாயிரத்து ஐநூறு கிலோ எடையை சுமந்து சென்று இந்த விமானத்தால் தாக்குதல் நடத்த முடியும். கிட்டத்தட்ட நம் நாட்டின் ஜே தேஜஸ் விமானத்தை போன்ற செயல்பாட்டை இது கொண்டுள்ளதாக கூறப்படுது. முன்னதாக பாகிஸ்தானிடமிருந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல வங்கதேசம் தனி நாடாக மாறியிருந்தது. இதற்கு நம் நாடு தான் உதவி செய்திருந்தாங்க. அதன் பிறகு கடந்த ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த இரு நாடுகளும் பகையாளியாக இருந்து வர்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க.